டேய் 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 ஹே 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 இங்கிட்டு விரட்டினா அங்கிட்டு போவோம், அங்கிட்டு விரட்டினா அங்கிட்டு போவோம். பெரும் தொல்லையா இருக்கே. விரட்டி கொண்ட முதல்ல வயலுக்குள்ள விட்டுருவோம். ஹே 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 ஒரு இடத்துல நிற்கிதான் இலவசம் ஆடுவ, பெரும் தொல்லையா இருக்கே. ஏ ஆயோ, இந்த வெயிலுக்கு எத்தனை இந்த ஆடுவோட என்ன பாடுபடுத்துதுவ. எப்பப்ப இந்த சோத்து குண்டானையும் தூக்கிட்டு அலைய முடியல.
என்ன லட்சுமி அக்கா ஆட்டோ ஓட்டிட்டு எங்க போறிய?
ஆட்டோ ஓட்டிக்கிட்டா சந்தைக்கு போறேன். அட எடுபட்ட நாயே, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு எங்கடி போவ? மேய்க்கிறதுக்கு தாண்டி போறேன்.
எக்கோ லட்சி, நாங்களும் வரட்டுமா ஆடு மேய்க்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு?
அடியாத்தி, உங்களை அழைச்சிட்டு போறத தொல்லை அழைச்சிக்கிட்டு கூடயே சுத்தனாப்புல இருக்குமே. ஏட்டி, உங்களுக்கு வீட்டுல எதுவும் வேலை எதுவும் இல்லையா? அந்த வேலையை போய் பாருங்கடி. நான் போய் ஆடு மேய்க்க போறேன்.
சின்ன பொண்ணு ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த லட்சு அக்கா. சரி ஜாலியா இன்னைக்கு ஒரு நாளைக்கு போயிட்டு வரலாமேன்னு பார்த்தா அந்த லட்சு அக்கா நம்மள கூட்டிட்டு போக மாட்டேது. நாலு முடி இப்ப பாருங்க லட்சு எப்படி அழைச்சிட்டு போகுதுன்ட்டு. ஹே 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 ஹே
ஒப்பா தன்னால இடி விழுதா? அட இளவெடுத்தவன, எதுக்குடி வந்து உயிர் எடுக்கிறிய அந்த வெட்ட வெயில்ல? போய் தொலைங்கடி, ஆட்டை எங்கடி விரட்டி தொலைகிறியா? ஐயே ஐயே ஐயே. ஹே ஹே, இந்த சின்ன பொண்ணு இளவெடுத்தவ என்னதான் இப்படி பண்றாளோ தெரியல. ஆட்டை எங்கிட்டு மடக்கி விட்டுட்டா எல்லாம் இந்த சைடு போகுது. எவன்ட்டு கொள்ளையிலாச்சும் இறங்கிட்டுனா என்னைய பிடிச்சி பிச்சு காத்துல விட்டுருவானுவ.
லட்சுமி அக்கா எங்களை கூட்டிட்டு போகலன்னா நாங்க இப்படிதான் பண்ணுவோமே.
இளவெடுத்தவள ஆடு இங்க நிக்கட்ட, வாங்கடி அங்கிட்டு போய் மாட்டை போய் பார்த்துட்டு வருவோம். ஏ ஆயோ, நீ இன்னைக்கு சிரிப்பா சிரிக்க வைக்க வந்திருக்காளுவ இங்க இருந்து ரெண்டு செருக்கி வரும். சரி வந்து தொலைங்க, அங்க போய் மாட்டை பார்த்துட்டு வருவோம். ஆடுங்க நிக்கட்டும்.
சின்ன பொண்ணு எப்படியோ லட்சுமி கிட்ட பேசி எப்படியோ இந்த லட்சுமியோட வந்தாச்சு. வாங்கு மாங்காய்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம். இருந்தா அடிச்சு ஆட்டையா போட்டு கொண்டு வந்துருவோம். நல்லா உப்பு மிளகாலாம் வச்சு நல்லா திங்கலாம்.
தெரியும்டி உங்க வேலை, நீங்க எதுக்கு என்னோட வர்றீன்ட்டு. இன்னைக்கு எவன்கிட்ட என்னைய புடிச்சு கொடுக்க போறாளுவளோ தெரியல. என் ஆட்டு மாட்டை எவன் ஓட்டிட்டு போறானோ தெரியல. வந்து தொலைங்க, இன்னைக்கு சீரழிகிறதுன்னு முடிவாச்சு. ராணி அக்கா, நீங்க இங்கதான் நிக்கிறீங்களா மாடு வச்சுக்கிட்டு? அக்கா, நானே உங்க வீட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேங்க காலையிலேயே. சரி நேரம் ஆயிட்டு இருந்தாங்க, நான் ஓடிட்டு இருந்தேன். ஐயோ, எங்க வீட்டு மாடெல்லாம் எங்கக்கா நிக்குது பாத்தீங்களா? காலையில கொண்டாந்து விட்டுட்டு போனேன் நான் தான். ஆட்டை கொண்டாந்து அவனை வயல்ல விட்டுட்டு இவளோட சேவந்தி அடிச்சதுலயே எனக்கு பொழுது வீட்டுக்கா. கஞ்சையும் தூக்கிக்கிட்டு அலையிறேன் போங்க. சரிக்கா, மாடு மிச்சிட்டு இருக்கீங்க, மாடு நிக்குதா?
லட்சுமி இங்கதான் லட்சுமி நிக்குது. நானே என்னடா அது லட்சுமி வீட்டு மாடு நிக்குது அப்படின்ட்டு தான் நான் கொண்டாந்து விட்டுட்டு இங்க பாத்துக்கிட்டு நிக்கிறேன். நீ எப்படி இங்க வருவேன்னு. இவ்வளவுலாம் எதுக்கு இங்கேருந்து வராளுவ? ஐயையே, இங்கே மாந்தோப்பு தென்னந்தோப்பெல்லாம் அந்த சைடு தாண்டி இருக்கு. எல்லாம் கொள்ளக்காரன் நிக்கிறவ. போனியெல்லாம் உங்களை தூக்கி நச்சடியா அடிச்செஞ்சிருவானோ கொள்ளக்காரங்க. மரியாதையே எங்களோட நின்றுட்டு வந்துருங்க, வீட்டுக்கு ஓடிடுவோம்.
அது சரி, இவ்வளவு வந்ததே அதுக்கு தானே. நம்மளுக்கு ஆடு மாடு மடக்கி கொடுக்க அங்கேருந்து வந்தாலுவ. இவ்வளவு வந்ததே மாங்காய்க்கு தேங்காய்க்கு இதுக்கு தானே வந்தாலுவ.
ஏ சுச்சமச்ச கண்டு கொண்டு விட்டே இந்த லட்சுமி அக்கா. சரி விடு, நல்லா நம்மளுக்கு தெரிஞ்சது தானே. ஏ லட்சுமி, சட்டில என்ன கொண்டு வந்திருக்க? கஞ்சா கொண்டு வந்திருக்க? சரி கொண்டுட்டு வாங்க, ஆளும் பேருமா உட்காந்து குடிப்போம். குடிச்சிட்டு வெயில் சாஞ்சு ஓட்டிக்கிட்டு போவோம் அந்த சைடு.
ஆமாக்கா, சரி சரிக்கா, இந்த வாரம் உட்காந்து குடிப்போம் வாங்க. ரொம்ப ரொம்ப களையா வருது, தூக்கிக்கிட்டு திரிய முடியல. குடிச்சிட்டு மீதி கஞ்சி இருந்தா மாட்டிட்டு கொண்டு வைப்போம். வாங்க எல்லாரும் குடிப்போம். நல்ல வத்த மாங்காய் வெங்காயத்துல இருந்து எல்லாம் இந்த கஞ்சிக்குள்ள ஊற போட்டு கொண்டு வந்திருக்கேன்க்கா. ரொம்ப ருசியா இருக்கும். வாங்கக்கா, மோர் கஞ்சி.
ஐ சாலி சாலி, இந்த வெயிலுக்கு ஏத்தாப்புல இந்த கஞ்சி குடிக்க சூப்பரா இருக்கும். இறக்குக்கா இறக்குக்கா லட்சுமி இறக்கு.
நாலு முடி பறக்காத, நாலு முடி சத்த இறக்கு, நாலு முடி இறக்கி வச்சு குடிப்போம் நல்லா.
டடா, நல்ல மோர் வாடை சூப்பரா இருக்கு. சீக்கிரம் வாங்க, ஒரு இடத்த உட்காருங்க குடிப்போம். நாலு முடிய பாரு, பழைய சோத்தையும் விட்டு வைக்காம என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணுதுன்னு.
ஞம் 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 ஞம். கேட்டி எல்லாரும் அள்ளி குடிங்க, ஆளுக்கு ஒரு கையா. நல்லா இருக்கு.
அக்கா, ஏ அக்கா, நல்லா இருக்குக்கா அந்த மோர் கஞ்சி. நான் அள்ளி குடிக்கிற இவ்வளவு குடித்தாலும் சரி குடிக்காதாலும் சரி. நாலு முடி இந்த சோத்துக்கும் விட்டு வைக்கிதா பத்தியா, பழைய சோத்துக்கும் என்ன பற பறக்குது. வீட்டுல பொழுதன்னைக்கு குண்டான கழுவியே கவுத்து வைக்கிறதான், கவுத்த குண்டான எடுத்து கூட பாக்குறது இல்ல இந்த நாலு முடி. அட சும்மா இரு சின்ன பொண்ணு, கிடைக்கிறதையும் கிடைக்க விடாம பண்ணிடுவா அவருக்கு இந்த சின்ன பொண்ணு. ஞம் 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 ஞம்.
ஞம் ஞம் ஞம், என்ன ருசி, நல்லா இருக்கியா.
ஏட்டியா பொம்பளையோடா, ஏட்டி ஆடு மாடெல்லாம் கொல்லையில இறங்கிட்டு இங்க என்னடி வச்சு கூட்டமா தின்னுகிட்டு இருக்கிறியா? ஏட்டியே ஏட்டி வந்து புடிங்கடி ஆடு மாடோடா. எனக்கு முடியாம வயலுக்கு எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்கேன். இவ்வளவு ஆட்டு மாட்டை விட்டு என் வயலை நாஸ்தி பண்ணிட்டாளுவல. ஏட்டியே ஏட்டி செம்மட்ட மட்டை நாலு முடி குடுமி மட்டை எல்லாம் கிளம்புங்கடி. எல்லாம் ஒன்னா குண்டாஞ்சட்டிக்குள்ள கவுந்து தின்னுகிட்டு இருக்காளுவோ.
ஐயோ, கொள்ளைக்காரன் வந்து நிக்கிறான்டி. ஆடு விட்டதை இறங்கிட்டோம். ஐயோ, இன்னைக்கு ஆட்டு மாட்டெல்லாம் ஓட்டிட்டு போப் போறானடி. உங்களோட கூத்தடிச்சுக்கிட்டு என் ஆட்டு மாட்டெல்லாம் விட்டுட்டேன். என் புருஷன் என்னை கொல்ல போறானடி.
ஏட்டி மழை மழைன்னு கிளம்புங்கடி. சட்டியை விட்டு எந்திரிக்கிறாளோல, அப்படியே நிக்கிறாளோல, இலவெடுத்தளோலோ இடி உழுவ.
ஐயா ஐயா, நீங்க போங்கய்யா, நான் வந்து ஓட்டிக்கிறேன். போங்கய்யா போங்கய்யா.
ஆட்டை வந்து ஓட்டிட்டு போயிட்டு இந்த பக்கத்து ஆடு மாடு வந்துச்சு. அடுத்த வாட்டிலாம் உங்களை கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன்டி. ஆட்டை ஓட்டிக்கிட்டு என் வீட்டுல உண்டை கட்டி போடுவேன். அப்புறம் நீங்க ஆடை உக்க என் வீட்டுக்கு தான் வரணும். தெரிச்சு வச்சுக்குங்க, மரியாதையா இருந்துக்குங்க. ஆடு மாடு மேய்க்கிற நீங்க.
ஏ ஆயோ, இந்த ஆள் என்ன இந்த வச்சு பேசுறான்?
இந்த வந்துட்டு, இந்த வந்துட்டு, நீங்க போங்க, நீங்க போங்க, இந்த வந்துட்டேன். மறுபடியும் இருக்க கஞ்சி குடிச்சிட்டு இந்த கஞ்சி மாட்டுக்கிட்ட கொண்டு போய்.